சாதாரணமாக போயிட்டு இருந்த கொங்கு மண்டலம் இப்போ அரசியலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே திமுக சார்பில் மேற்கு மண்டல பொறுப்பாளராக senthilbalaji இருக்கார். அவருக்கு ஒரு 5 மாவட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 38 தொகுதிகளுக்கு மேலே அவர் பார்த்துட்டு இருக்கார். திமுகவுடைய மேற்கு மண்டல பொறுப்பாளராக senthilbalaji 2021 பார்த்தீங்கன்னா 4 தொகுதிகளையும் வெற்றி பெற்றுக் கொடுத்தார். அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் பங்கெடுத்தார். உடனே அவருக்கு கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரமும் அவருக்கு ஒரு பொறுப்பும் கொடுக்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். கொடுக்கப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் அடித்து நவுத்திட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 கவுன்சிலர் கொண்ட கோவை மாநகராட்சியில் கிட்டத்தட்ட 95 மேலே திமுக கூட்டணி ஜெயிச்சிருச்சு. பொறுப்பு அமைச்சர்னு கொடுத்த உடனேயே ஒரு பெரிய லெவலில் சாதிச்சு அதிமுகவுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தார். காரணம் என்னென்னா, அதான் தேர்தல் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்போ தான் 10 தொகுதிகளையும் அதிமுக ஜெயிச்சிருந்தது. புறநகராக இருக்கட்டும், மாநகர பகுதிகள் ரெண்டுலேயுமே திமுக அபரிமிதமாக ஜெயிச்சது. தொடர்ச்சியாக senthilbalaji வந்து திமுகவுக்கான அடுத்தடுத்த விஷயங்கள் பார்த்துட்டே இருக்கிறார். ஸோ அவரோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் அங்கே வேலுமணி இருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. கொங்கு மண்டலம் அதிமுகவில் அவர் முக்கிய புள்ளியாக நீங்கள் சமூக வலைதளங்கள்லையும் அதிமுகவில் ஒரு சிலரும் பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட அது வேலுமணி அந்த அளவுக்கு பெரிய பவர்ஃபுல் மேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இல்லை. 2021க்கு அப்புறம் அவர் வந்து ஒன்றும் பெருசாக இல்லை. அவரால் கொங்கு மண்டலத்தில் நீங்கள் 3 பேர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா senthilbalajiக்கு தான் அட்வான்டேஜ், அதிலலாம் மாற்றமே கிடையாது. நீங்கள் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட வேலுமணி. நீங்கள் திருப்பூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொள்ளாச்சி ஜெயராமன், தனபால், அப்புறம் உடுமலை ராதாகிருஷ்ணன், இப்படி ஆட்கள் இருக்காங்க. நீங்கள் நாமக்கல் போயிட்டீங்கன்னா நாமக்கல்ல யார்? தங்கமணி இருக்கார். ஈரோட்டை தான் செங்கோட்டையன் இல்லை. இந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இப்படி பார்க்கும் பட்சத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது பார்க்குறப்போ கொங்கு மண்டலத்தில் தற்போதைய சூழ்நிலை திமுக வந்து ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆகி போயிட்டுருக்கு. அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்ற தேர்தலுக்கு சரியாக சொல்லணும்னா இன்னும் 3 மாதம் கூட இல்லை அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தல் வந்து எப்போ நோட்டிஃபிகேஷன்னா மார்ச் 12ஆம் தேதி கரெக்டாக வேட்புமனு தாக்கல் ஆரம்பிக்குது. வேட்புமனு தாக்கல் வந்து மார்ச் 19ஆம் தேதி முடிஞ்சிருது. ஏப்ரல் 6ஆம் தேதி 2021 பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 6ஆம் தேதினா வாக்குப்பதிவே முடிஞ்சிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு எண்ணிக்கை வந்து கொஞ்சம் மார்ச் 2 கிட்டத்தட்ட ஒரு மாதம் காத்திருந்தோம். அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட மார்ச் ஃபஸ்ட் வீக்கு நோட்டிஃபிகேஷன், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால் இந்த 3 மாதத்தில் தமிழக சட்டமன்ற தேர்தல், இது ஒரு பக்கம். அது ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் கட்சிகள்லாம் பரபரப்பாக இருக்குது. சாதாரணமாக போயிட்டு இருந்த கொங்கு மண்டலம் இப்போ அரசியலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே திமுக சார்பில் மேற்கு மண்டல பொறுப்பாளராக senthilbalaji இருக்கார். அவருக்கு ஒரு 5 மாவட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 38 தொகுதிகளுக்கு மேலே அவர் பார்த்துட்ருக்கார். அதுக்கு அடுத்த கட்டமாக அதிமுகவில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலுமணி. வேலுமணியை மட்டும் சொல்ல முடியாது, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறதுல என்ன காரணம்னா 10 தொகுதிகளை அவர் தான் ஜெயிக்க வச்சார் அப்படின்னு பெரிய இமேஜ் அதிமுக லெவலில் இருக்கிறதுனால அங்கே அடுத்ததில் வேலுமணி. இப்போ அதிமுகலேருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அவரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல பொறுப்பாளராக போட்டிருக்கிறாங்க தாவேக்கால. அவருக்கு ஒரு 4 தொகுதிகள், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் அண்டு ஊட்டி, இந்த 4 தொகுதிகளும் இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த 3 பேரும் கிட்டத்தட்ட கொங்கு மண்டலத்தைக்கான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறார்கள் இவர்கள். சரி, இதில் யாருக்கு ப்ளஸ்ஸு, மற்றதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு திமுக எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. திமுகவுடைய மேற்கு மண்டல பொறுப்பாளராக senthilbalaji. அவர் ஏற்கனவே கரூரில் அது 2021 பார்த்தீங்கன்னா 4 தொகுதிகளையும் வெற்றி பெற்றுக் கொடுத்தார். அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் பங்கெடுத்தார். உடனே அவருக்கு கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரமும் அவருக்கு ஒரு பொறுப்பும் கொடுக்கப்பட்டதுன்னு வச்சுங்களேன். கொடுக்கப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் அடித்து நவுத்திட்டார். நீங்கள் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா 100 கவுன்சிலர் கொண்ட கோவை மாநகராட்சியில் கிட்டத்தட்ட 95 மேலே திமுக கூட்டணி ஜெயிச்சிருச்சு. ஒரு 98 தொகுதியை ஜெயிச்சிச்சுன்னு வச்சுங்களேன். அப்படி அந்த ஒரு லெவலில் பெரிய லெவலில் ஜெயிச்சிச்சு. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பயங்கர ஷாக் எல்லாத்துக்குமே. பொறுப்பு அமைச்சர்னு கொடுத்த உடனேயே ஒரு பெரிய லெவலில் சாதிச்சு அதிமுகவுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தார். காரணம் என்னென்னா, பார்த்தா தேர்தல் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்போ தான் 10 தொகுதிகளையும் அதிமுக ஜெயிச்சிருந்தது. 2021 தேர்தலில் அவங்க 10 தொகுதியிலையும் ஜெயிச்சிருந்துச்சு. ஆனால் உள்ளாட்சி தேர்தலில் புறநகராக இருக்கட்டும் மாநகர பகுதிகள் ரெண்டுலேயுமே திமுக அபரிமிதமாக ஜெயிச்சுது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இடி வழக்கில் அவர் கைது செய்யப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்டார். அடைக்கப்பட்டாலும் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் எப்படி இருக்கும்? கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொன்னாங்கன்னா, senthilbalaji வெளியே இருந்தார், உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சிங்க, பார்ப்போம் பாராளுமன்ற தேர்தலை அப்படிங்கிற மாதிரி பெரிய சவால். அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக தான் போட்டியிட்டாலும் கூட கடுமையாக நினச்சிட்டு இருந்தாங்க திமுக ஒன்றும் செய்ய முடியாதுன்னு. சாதாரணமாக ஒரு கேண்டிடேட்டை போட்டு அதையும் ஜெயிக்க வச்சார். ஜெயிலுக்குள்ளே இருந்துக்கிட்டு நிர்வாகிகள் எல்லாத்தையுமே கூப்பிட்டு அப்பப்போ தகவல்கள் சொல்லி டெய்லி மனு போட்டு பார்க்குறவங்கள்ட்ட இதை செய்ய சொல்லுங்கள், அதை செய்ய சொல்லுங்கன்னு அப்படின்னு அடுத்தடுத்த விஷயங்கள் பேசி அப்படி எதிர்பார்க்காத ஒரு விஷயமா ராம்குமார் வெற்றி பெற்றாருன்னு வச்சுங்களேன். எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ நீங்கள் அப்படி பார்க்குறப்ப அந்த 3 பொறுப்பாளர்களில் senthilbalaji அப்பப்போ தன்னை ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கார், ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்படிதான் நம்ம பார்க்கணும். இப்பையும் கூட பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அப்பப்போ திமுகக்கான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். முப்பெரும் விழா நடத்தினார், கரூரில் நடத்தினார். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேற்கு மண்டலத்தில் தொடர்ச்சி அங்கே தான் ஆரம்பிக்குது, கரூர்லேருந்து ஆரம்பிக்குது, திருச்சியை தாண்டி பார்த்தீங்கன்னா அதுதான் வருது. ஸோ இப்படி தொடர்ச்சியாக senthilbalaji வந்து திமுகவுக்கான அடுத்தடுத்த விஷயங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். சரி, அவரோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் அங்கே வேலுமணி இருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அப்படி தான் சொல்லணும். கொங்கு மண்டலம் அதிமுகவில் ஒரு முக்கிய புள்ளியாக நீங்கள் சமூக வலைதளங்கள்லையும் அதிமுகவில் ஒரு சிலரும் பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட அது வேலுமணி அந்த அளவுக்கு பெரிய பவர்ஃபுல் மேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இல்லை. 2021க்கு அப்புறம் அவர் வந்து ஒன்றும் பெருசாக இல்லை, அவரால் பண்ணலை. எவ்வளோ மூச்சு போட்டு பார்த்தாரு. அவருடைய சிசியனை தான் நிப்பாட்டினார் பாராளுமன்ற தேர்தலில். மூணாவது இடம் போயிடுச்சு, ரெண்டாவது அண்ணாமலை, அதுதான் சூழ்நிலை. அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலையும் கடுமையான தோல்வியை தழுவியது அதிமுக. அதுக்கப்புறம் இப்போ அதிமுகவுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. அதிமுகவும் பாஜகவும் ஒன்றா சேர்ந்தா இருக்குமான்னு பார்த்தா அதுவும் சூழ்நிலையில தான் சரியா இல்லை. காரணம்னா அண்ணாமலை இப்போ ஒதுங்கியே இருக்காரு. அவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. ஸோ இந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் டு senthilbalaji அப்படி தான் பார்க்கணும். சரி, மூணாவதாக சொல்லிட்டு இருக்கிற செங்கோட்டையன் சமீபத்தில் தவெகவை சேர்ந்தவர். அவருக்கு எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட 2016 தேர்தலிலேயே ஜெயலலிதாவோட வேணால் சுற்றுப்பயணத்திலேயும் அவர் பங்கெடுத்திருக்கலாம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு பெரிய லாங் கேப் ஆயிடுச்சு. 2021 தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையம் மட்டும்தான். அதுக்கப்புறம் எடப்பாடி அவர் பெருசாக கண்டுக்கல. 2026 2016க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எடப்பாடி சிஎம் ஆனார். அதுக்கப்புறமே பெருசாக செங்கோட்டையனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அவர் சும்மா அமைச்சரவையில் சசிகலா பரிந்துரையின் பேரில் அவருக்கு வந்து கல்வித்துறை அமைச்சர் ஆனார். ஆனாலுமே அவருக்கு வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு தான் பார்க்கணும். 2016 அந்த அந்த அமைச்சரவை 4.5 வருஷத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் அப்படியே தான் டல்லாக தான் இருந்தார். 2021க்கு அப்புறம் சூழ்நிலை பார்த்தீங்கன்னாலும் சுத்தமாக இல்லை. கோபிச்செட்டிப்பாளையத்தை ஜெயிச்சார். அதுக்கப்புறமும் ஏற்கனவே எதிர்கட்சியாக விட்டு ஆயிட்டாங்க அதிமுக. ஸோ அவரு பெருசாக எங்கேயும் போகலை. அவர் அங்கே கோபிச்செட்டிப்பாளையம் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணார். இந்த நிலையில தான் இப்போ அவருக்கு வந்து கட்சியில் வந்து நீக்கப்பட்ட, அதிமுக நீக்கப்பட்ட அவர் தவெகவுக்கு போய் ஒரு 4 மாவட்ட பொறுப்பாளராக இருக்கார். பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். பொறுப்பாளர் இருக்காருன்னு சொல்ல முடியாது, இப்போ தான் அறிவிக்கப்பட்டு 2-3 நாள் ஆகுது. ஈரோடு, கோயம்புத்தூர், ஊட்டி அண்டு திருப்பூர், அதில் அவருக்கு இருக்குது. அவரால் எந்த அளவுக்கு செய்ய முடியும், அவரால் ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா தவெக கட்டமைப்பே கிடையாது. என்ன அதிமுகங்கிறது வேறு, சூழ்நிலை வேறு. பட்டு தவெகவுக்கு பெரிய கட்டமைப்பு இல்லை. அவர் எந்த அளவுக்கு அவரால் ஒர்க் பண்ண முடியும், இந்த மாவட்டங்கள்லாம் ஒருங்கிணைச்சு பண்ண முடியுமா அப்படின்னு இப்போ கூட மீம்ஸ்லாம் வருது. எந்த அளவுக்கு அணில் குஞ்சுகளையும் தற்கொலை கூட்டத்தையும் சமாளிக்க போகிறாரு, ஒருங்கிணைக்க போகிறார் செங்கோட்டையன் அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள்லாம் தாறுமாறாக வர ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த அளவுக்கு செங்கோட்டையனுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய ரிசப்ஷன் இருந்தது. அவர் இப்போ தவெகல வந்து சேர்ந்ததுக்கப்புறம் கோயம்புத்தூர் வந்து ஏர்போர்ட்டில் இறங்கி அதுக்கப்புறம் ஈரோடு போனார். அப்போ ஒரு பெரிய கூட்டம். அவர் மேலே ஒரு சிம்பத்தி இருக்கலாம், அதோட மாற்றம் இல்லை. அவர் மேலே ஒரு வருத்தம், அவர் இரங்கல், அவர் எப்படி சொல்கிறோம்னா ஒரு ஒரு பரிதாபம் அவர் மேலே, அப்படிதான் சொல்லணும். காரணம் 52 வருஷமாக அதிமுக இருந்த அவர் மேலே தனக்குன்னு கட்சி விட்டு நீக்கிட்டாரு அப்படின்னு எடப்பாடி மேலே ஒரு கோபம் இருக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கூட்டம் அதிமுக உள்ள ஒரு அவர் மேலே ஒரு அனுதாபிகள் அவரை வந்து பார்க்கறது கூட வந்திருக்கலாம். பட் இது தேர்தலில் அவர் எந்த அளவுக்கு அவரால் பண்ண முடியும், சாதிக்க முடியும், தவெகவுக்கு எந்த அளவுக்கு தொகுதிகளுக்கு ஒரு வெற்றி பண்ண முடியும் பார்க்கல. ரொம்ப வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இருக்க சூழ்நிலைக்கு இது வரைக்கும் வாய்ப்புகள் இல்லை. ஸோ அப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் நீங்கள் 3 பேர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா senthilbalaji க்கு தான் அட்வான்டேஜ், அதிலலாம் மாற்றமே கிடையாது. நீங்கள் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட வேலுமணி, நீங்கள் திருப்பூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொள்ளாச்சி ஜெயராமன், தனபால், அப்புறம் உடுமலை ராதாகிருஷ்ணன், இப்படி ஆட்கள் இருக்காங்க. நீங்கள் நாமக்கல் போயிட்டீங்கன்னா நாமக்கல்ல யார்? தங்கமணி இருக்கார், அதில் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ ஈரோட்டில் தான் செங்கோட்டையன் இல்லை, ஆனாலும் வந்து கருப்பண்ணன் அங்கே இருக்கார். இந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இப்படி பார்க்கும் பட்சத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது பார்க்குறப்போ கொங்கு மண்டலத்தில் தற்போதைய சூழ்நிலை திமுக வந்து ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆகி போயிட்டுருக்கு. திமுக வந்து கடுமையான குளறுபடியில் இருக்கிற ஒரு என்ன சொல்றது, குழப்பத்தின் மத்தியில் இருக்கிற அதிமுக தற்போதைய நிலையில பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்தங்கி தான் இருக்குது. கிட்டத்தட்ட தவெகவும் அதிமுக ஒரே நிலையில தான் இப்போ இருக்குது கொங்கு மண்டலத்தில். அப்படி தான் பார்க்கணும், அப்படிதான் அங்கே இருக்கிற தகவல்கள் சொல்கிறாங்க. இப்போ தான் ஆரம்பிக்கிறார், சைபர்லேருந்து ஆரம்பிக்கிறாரு செங்கோட்டையன். அவர் எந்த அளவுக்கு போய் என்ன செய்ய போகிறார், அவர் அந்த 4 மாவட்டங்கள்லேயே அவரால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதனால் இப்போ நீங்கள் சமூக வலைதளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் முந்தப்போவது யார் அப்படின்னு ஒரு டிபேட் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு தான் இப்போ நம்ம அதை பற்றி பேசுகிறோம். இதில் டிபேட்டே கிடையாது. இது ஃபர்ஸ்ட் ரவுண்டு, ரெண்டு ரவுண்டு, ஒரு 5 ரவுண்டு ஓடக்கூடிய ஒரு 500 மீட்டர் ஓட்டப்பந்தயம்னு வச்சுங்களேன். 100 மீட்டர் ஒரு வட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா senthilbalaji 3வது வட்டத்துக்கு வந்துட்டார் அப்படிதான் சொல்லணும். இவங்கெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் ரவுண்டு வந்திருக்கிறாங்க. 3வது ரவுண்டு வந்து ஒரு 5வது ரவுண்டு ஈஸியாக முடிச்சுட்டு போயிடுவார். இவங்க தான் ஃபஸ்ட் ரவுண்டு 2 பேரும், வேலுமணியும் நீங்கள் செங்கோட்டையனும் ஃபஸ்ட் ரவுண்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். பட் இப்போது சூழ்நிலையில் பார்த்தால் senthilbalaji மேற்கு மண்டல பொறுப்பாளராக என்ன சொல்லுது, லெஃப்ட் ஹேண்டில் இவங்க 2 பேரையும் தள்ளி விட்டுட்டு சாதாரணமாக போயிடுவார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்மளுடைய தகவலாக இருக்குது. நன்றி, வணக்கம்.